உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோ நண்பர்களோ அல்லது தெரிந்தவர்களோ அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் ஆக்ரோஷமாக நடந்து கொள்கிறார்களா? திடீர் திடீரென்று அமானுஷ்யமாக ஏதாவது செய்கிறார்களா? அல்லது எங்கேயாவது வெறித்து பார்த்தபடி உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்களா? யாருமே இல்லாத இடத்தை வெறித்து நோக்கி கொண்டு என்ன பார்க்கிறாய் என்று நீங்கள் கேட்கும் பொழுது அங்கே இருப்பவர் என்னை கூப்பிடுகிறார், அவரிடம் நான் செல்ல வேண்டும் என்று இல்லாததை இருப்பதைப் போலவோ அல்லது வேறு எதையோ பார்த்து மிரண்டு போயோ பேசுகிறாரா? அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அப்படியென்றால் உங்களுக்கான காணொளி தான் இந்த காணொளி. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் எல்லோரைப் போலவும் இருக்க முடியாமல் சில நபர்கள் இருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களை சிலர் மனநோயாளிகள் என்று கூறுவார்கள். மனநோயாளிகளாக இருப்பது என்பது வேறு, வேறு விதமான பாதிப்புகளுக்கு ஆட்பட்டு கொண்டிருக்கின்ற நபர்களும் இதுபோன்று அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் பாதிக்கப்படுவார்கள். அவர்களை நாம் முழுமையாக பார்த்து அவர்களுக்கு தேவையானவற்றை செய்யும் பொழுது அவர்களுடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் முழுவதுமாக நாம் காக்க முடியும். அவர்களை நாம் சரிவர கண்டுகொள்ளாமல் இருக்கும் பொழுது அவர்களை பாதித்துள்ள சக்தியானது அவர்களுடைய உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் அமைந்துவிடும். இது போன்ற பாதிப்பு இருக்கக்கூடிய ஆணோ அல்லது பெண்ணோ அவர்களுக்கு சம்பந்தமில்லாத மொழியில் பேசுவது, சம்பந்தமில்லாத உணவை உண்ணுவது, அவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காத செயல்களை விரும்பி செய்வது ஆகியவற்றை செய்வார்கள். அவ்வாறு இயல்பு நிலையிலிருந்து தன்னிலை மறந்து செயல்களை செய்யக்கூடிய நபர்களை அதுபோன்ற செயல்களை மீண்டும் அடுத்தடுத்து வருகின்ற அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் செய்யாமல் காக்க வேண்டுமென்றால் சில மூலிகைகளை பறித்து வந்து நிழலில் உலர்த்தி அவற்றுடன் சில ரகசிய பொருட்களை சேர்த்து இறை வழிபாட்டின் பூஜை முறைகளின் மந்திர சக்திகளை உருவேற்றப்பட்ட மாந்திரிக சக்தி கொண்ட அமானுஷ்ய சக்திகளையும் ஆட்டிப்படைக்கும் தீய சக்திகளையும் விரட்டக்கூடிய தன்மை கொண்ட பொடி நம்மிடம் கிடைக்கிறது. அதை வாங்கி பாதிக்கப்பட்ட நபருடைய வயிற்றில் பாதிக்கப்பட்ட நபருடைய உடலில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த மருந்தானது வெந்நீரில் கலந்து குடிக்க வேண்டும். இதை செய்வதற்கான ஏற்ற நேரம் அமாவாசை அல்லது பௌர்ணமி நாளில் அவர்கள் பாதிக்கப்படக்கூடிய நேரம் என்று உங்களுக்கு தெரிந்திருந்தால் அந்த நேரத்திற்கு 1 மணி நேரம் முன்னதாக, அல்லது காலையில் சூரிய உதயம் ஏற்படுவதற்கு முன்னர் ஒரு கிளாஸ் வெந்நீரில் இந்த பொடியை கலந்து கொடுத்து விட வேண்டும். மீண்டும் மாலையில் சூரிய அஸ்தமனம் முடிந்த உடனே 2 நிமிடத்திற்குள் மறுபடியும் ஒரு முறை இதை குடிக்க கொடுக்க வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 3 முறை செய்யும் பொழுது அவருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பாதிப்பானது மீண்டும் அவருடைய வாழ்நாளில் ஒருபோதும் வராமல் தடுத்துவிட முடியும். இது போன்ற பாதிப்பு அடைந்த நபர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த காணொலியை பகிருங்கள்.